முடிவுக்கு முன் இந்த பகுதியிலே நாம் நிறைவேறின தீர்க்க தரிசனங்களை குறித்து பார்த்து கொண்டே வருகிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் வேதத்தில் சொன்னவைகள் எப்படி நம்முடைய காலத்தில் நிறைவேறுகிறது என்பதை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், மத்திய கிழக்கு நாடுகள் பகுதியிலும் எல்லா நாடுகளிலும் இப்போ ஒரு ஃபீவர், ஜுரம் ஒன்று உருவாயிருக்கு. ஜுரம்னா நீங்கள் உலக பிரகாரம் ஜுரம் நினச்சிடாதீங்க. ஒரு கோல்டு வார், அதாவது பனிப்போர் ஒன்று மாதிரி உருவான மாதிரி இருக்குது. இதுக்கு யார் மூல காரணம் அப்படின்னு கேட்டால் உடனே நீங்கள் இஸ்ரேலும்பீங்க. இல்லை, இந்த வாட்டி காரணம் வேற. யாருன்னா துருக்கி. துருக்கி என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு கேட்டால், லிபியாக்குள்ளே தன்னுடைய ஆளுகையை நுழைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த துருக்கியோடைய இப்பொழுதைய அதிபர் இருக்கிறாரு, அவர் கொஞ்சம் வேகமான வேலைகளை செய்கிறார். அவர் கூட சமீபத்தில் கூட என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நம்முடைய கிறிஸ்தவ கோயில் ஒன்றை அதை மாஸ்காக மாற்றிட்டாங்க. இப்போ அது வந்து ஒரு பரபரப்பாகி கடைசியாக அவர் வந்து அந்த மாஸ்காக அனௌன்ஸ் பண்ணி இப்போ அங்கே தொழுகை நடத்த ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி இப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, லிபியாக்குள்ளே நுழையிறாரு. லிபியாக்குள்ளே நுழையிறத இப்போ எல்லா நாடுகளும் கண்டம் பண்ணியிருக்குது. எதனால் கண்டம் பண்ணியிருக்குன்னா, ஈஜிப்ட பிரதமர் சொல்கிறாரு, ஈஜிப்ட் அதிபர் சொல்கிறாரு, துருக்கியோடைய பரந்த ஒரு அரசியல் அமைப்பை நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டோம். அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ தன்னுடைய ராஜ்ய பாரத்தை லிபியாக்குள்ளே நுழைக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, லிபியா வந்து ஒரு வளமிக்கதான நாடு, எண்ணெய் வளமிக்க நாடு. அந்த லிபியாவுடைய எண்ணெய் வளத்தை எடுக்கிறதுக்கு துருக்கி உள்ளே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் UAE சொல்லியிருக்கு. யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ துருக்கியோட இந்த கனவு பழிக்கக்கூடாது, அது உள்ளே நுழையக்கூடாதுன்னு. ஆனால் துருக்கி ரொம்ப வேகமாக அதற்கான மூவெல்லாம் எடுத்துக்கிட்டே வருது. இப்போ அவங்க லிபியா கூட நுழைய போகிறாங்க. இந்த நேரத்தில் தான் முன்னாள் லிபியாவுடைய அதிபர் இருந்து அவர் கொலை செய்யப்பட்டதான கடாஃபியோடைய வார்த்தைகளை நம்ம நினைவு கூறணும். அவர் என்ன சொன்னார்னா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னைக்கு போறேனோ அதற்கு பிறகு மற்ற நாடுகள் இங்கே இருக்கிற எண்ணெய் வளத்தை சுரண்ட உங்களை அடிமைப்படுத்துவார்கள்னு சொன்னார். கரெக்டாக நிறைவேற தொடங்கிருச்சு. இப்போ துருக்கி உள்ளே நுழையுது. இப்போ துருக்கி உள்ளே நுழையும் போது துருக்கியை எதிர்க்கக்கூடியதான அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாடுகளுக்கு அவ்வளோ பவர் கிடையாது. யாருக்கு? சவுதி அரேபியாவுக்கு அவ்வளோ பவர் கிடையாது, ஈஜிப்டுக்கு அவ்வளோ பவர் கிடையாது. துருக்கியோட கம்பேர் பண்ணால் துருக்கி வந்து உலகத்தில் வந்து ஒரு 5வது இடத்துல இருக்குது இராணுவத்தில். அவங்களுக்கு வந்து ரஷ்யாவுடைய பெரிய சப்போர்ட் இருக்குது. அதனால் இப்போ துருக்கி வந்து உள்ளே இறங்குது. இன்னும் சொல்ல போனால் துருக்கிய அதிபரை வந்து ஈரான்காரங்களும் ரஷ்ய அதிபர்களும் சந்திச்சாங்க சிரியா விஷயத்தில். ஸோ இப்போ இவங்க எல்லாம் ஒன்றாக கூடுறாங்க. இப்போது ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. நம்ம அது வந்து அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான மத ரீதியான பிரச்சனை. இப்போ என்ன ஆகுதுன்னா, சவுதி அரேபியா வந்து லிபியாக்குள்ள துருக்கி நுழையிறதை எதிர்க்குது. இப்போ நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இவர்களுக்குள்ளேயே இரு பிரிவுகளாக மாறுகிறார்கள். இந்த இரு பிரிவுகளாக மாறும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிபியா பகுதிக்குள்ள துருக்கி நுழையக்கூடாதுன்னு சொல்லி யுனைடெட் அரப் எமிரேட்ஸோ சவுதி அரேபியாவோ அல்லது ஈஜிப்டோ எதிர்க்க தொடங்கும் போது இவர்களுக்குள்ளே சண்டை வருவதற்கு நிறைய காரியங்கள் இருக்கு. அப்படி வரும்போது கண்டிப்பாக சவுதி அரேபியாவுக்கு வேற வழியே கிடையாது. அவங்க இராணுவத்தை வச்சுக்கிட்டு துருக்கியை அவங்களால சந்திக்கவே முடியாது. அப்போ சவுதி அரேபியா என்ன செய்யும் அப்படின்னா, தனக்கு உதவியாக கண்டிப்பாக அமெரிக்காவை தான் எடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவுடைய இராணுவ பேஸ் தான் சவுதி அரேபியாக்குள்ள இருக்கு, இங்கிலாந்துடைய இராணுவ பேஸ் தான் பஹ்ரைன்குள்ள இருக்கு. ஸோ இப்போ இந்த நாடுகளுக்கு உதவி செய்ய அமெரிக்கா நுழையும். ஏன்னா இப்போ அமெரிக்காவுடைய பிரச்சனையே பயங்கர பொருளாதார வீழ்ச்சியில் இருக்கு. அமெரிக்காவுக்கு ஒரு யுத்தம் தொடங்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கு. அப்போதான் ஆயுதங்கள் விற்க முடியும், அவங்களும் இந்த எண்ணெய் வளங்களை இருந்து எடுக்க முடியும். இப்போ அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை உள்ள நுழையிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ அமெரிக்கா உள்ள நுழையும் போது துருக்கிக்கு ஆதரவாக ரஷ்யா நுழைவதற்கு இருக்கு. ஏன்னு சொன்னா ரஷ்யா கிட்ட பேசின பிறகுதான் துருக்கி இந்த வேலையிலே இறங்கியிருக்கு. ரஷ்யா போன வாரம் சிரியா விஷயத்தை பேச போறோம்னு சொல்லி துருக்கியோட ரஷ்யா, ஈரான், சைனா எல்லாரும் பேசினாங்க. இப்போ இவங்கெல்லாம் பேசி முடிச்ச பிறகுதான் துருக்கி வருது. சரி, இது பைபிள்ல எங்க வருது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எசேக்கியேல் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா, கடைசி யுத்தம் நடக்க ஆரம்பிக்கும் போது ரஷ்யாவுக்கு துணையாக ரெண்டாவது வசனத்துல ரஷ்யாவும் சைனாவும் இருக்கு. அதாவது அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மனுபுத்திரனே மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாக்கோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அப்படின்னு இருக்கு. அந்த இடத்துல மாக்கோகுங்கிறது மாக்கோகியா மங்கோலியா, அது சைனாவை குறிக்கிற வார்த்தை. அதோடு கூட மேசேக் தூபாலுங்கிறது ரஷ்யாவை குறிக்கிற வார்த்தை. இவங்களுக்கு உதவி செய்யறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வசனத்துல வந்து பெர்ஷியான்னு இருக்கு, அதான் ஈரான். அதோடு கூட தொகர்மா வம்சத்தாரும் அப்படின்னு இருக்கு, இந்த கோமரும் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் துருக்கி குறிக்கிற வார்த்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர ஆரம்பிச்சிருக்குது. லிபியாவை மையமாக மாற்ற போறாங்க. ஒருவேளை இது இஸ்ரேல் பக்கம் திரும்பவும் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் யூதேயா சமாரியா பிரச்சனையில் இருக்கு. ஸோ வேதத்தினுடைய தீர்க்க தரிசனத்தின்படி கடைசி கால அடையாளங்கள் துல்லியமாக நடக்கிறது. ஒரு யுத்தத்துக்கான ஆயத்தை, ஏன்னா இந்த அமெரிக்கா வந்து ஒரு பெரிய யுத்தத்துக்கான ஆயத்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்குது. என்ன காரணம்னு சொன்னா, யுத்தத்தை தொடங்கினா மட்டும்தான் அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற முடியுங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. ரெண்டாவது, இப்போ நவம்பர் மாதம் அவங்களுக்கு அதிபர் தேர்தல் வருது. அப்போ யுத்தத்தை தொடங்க முடியாது. ஸோ அவங்க இதை ஒட்டி ஏதாவது ஒரு செஞ்சு அதிபர் தேர்தல் ஜெயிக்கணும்னு சொல்லி ட்ரம்ப் முயற்சி செய்கிறார். ஸோ வேதத்தில் சொன்ன அந்த 38, 39 எசேக்கியேல் புஸ்தகம் சொன்ன யுத்தத்திற்கான அடித்தளங்கள் அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ துல்லியமாக துருக்கி உள்ளே நுழைய ஆரம்பிச்சிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறோம். God bless you.